அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர்களே, சகோதரிகளே. இன்றைய நமது தலைப்பு மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாகும். அல்லாவின் பள்ளிவாசலிலிருந்து ஒரு நாளைக்கு 5 முறை பாங்கு அழைக்கப்படுகிறது. அந்த பாங்கின் ஒலி நமது இதயத்தை தொடும், நம்மை அல்லாஹ்வை நோக்கி அழைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த நினைவூட்டலாகும். ஆனால் இந்த பாங்கு அழைக்கப்படும் நேரத்தில் நாம் என்ன செய்கிறோம்? நமது கவனம் எங்கே உள்ளது? நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள், பாங்கு அழைக்கப்படும் நேரத்தில் ஒரு நபர் தேவையற்ற பேச்சில் ஈடுபட்டால் அவனது தாடி எவ்வளவு நீளமாக இருந்தாலும், அவனது கைகளில் எவ்வளவு தழும்புகள் இருந்தாலும், அவன் எவ்வளவு பெரிய ஆன்மீகவாதியாக இருந்தாலும், மரண நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று உச்சரிக்க அவனால் முடியாது. இந்த வார்த்தைகள் நம்மை அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகின்றன. லா இலாஹ இல்லல்லாஹ் மைனஸ் இந்த வாக்கியம் ஒரு முஸ்லிமின் வாழ்க்கையில் மிகப்பெரிய செய்தியாகும். இது நமது நம்பிக்கையின் அடித்தளமாகும். ஆனால் பாங்கு அழைக்கப்படும் நேரத்தில் நாம் அல்லாஹ்வின் அழைப்பை புறக்கணித்தால் நமது இதயம் எவ்வளவு கடினமாக இருக்க வேண்டும். சகோதரர்களே, பாங்கு என்பது வெறும் ஒலி அல்ல. அது அல்லாஹ்வின் தூதர்கள் நம்மை தொழுகைக்கு அழைக்கும் ஒரு அழைப்பாகும். ஹய்ய அலசலா ஹய்ய அல் ஃபலாஹ், தொழுகைக்கு வாருங்கள், வெற்றிக்கு வாருங்கள் என்று அது கூறுகிறது. இந்த அழைப்பை கேட்கும்போது நமது இதயம் விழித்துக் கொள்ள வேண்டும். நமது பேச்சை நிறுத்தி அந்த அழைப்புக்கு பதிலளிக்க வேண்டும். ஒரு நிமிடம் சிந்திப்போம். பாங்கு கேட்கும்போது நாம் என்ன செய்கிறோம்? போனில் ஸ்க்ரோல் செய்கிறோமா? தேவையற்ற பேச்சில் மூழ்கியிருக்கிறோமா? அல்லது அல்லாஹ்வின் அழைப்பை கவனிக்காமல் நமது அன்றாட வேலைகளில் மூழ்கியிருக்கிறோமா? நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்பித்தது நமது வாழ்க்கையை அல்லாஹூக்காக வாழ வேண்டும் என்பதாகும். பாங்கு கேட்கும்போது நமது கவனம் அல்லாஹுவை நோக்கி திரும்ப வேண்டும். அந்த நேரத்தில் நாம் அமைதியாகி பாங்கின் வார்த்தைகளை கவனிக்க வேண்டும், அதற்கு பதிலளிக்க வேண்டும். கடைசியாக ஒரு உறுதிமொழி எடுப்போம். இனி பாங்கு கேட்கும்போது நமது பேச்சை நிறுத்துவோம். நமது இதயத்தை அல்லாஹுவின் அழைப்புக்கு திறப்போம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வாக்கியம் நமது மரண நேரத்தில் நமது நாவில் இருக்க இப்போது முதல் நமது வாழ்க்கையை அல்லாஹுவுக்காக வாழ்வோம். அல்லாஹ் நம்மை அனைவரையும் நேர்வழியில் நடத்தட்டும். ஆமீன்.